நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா 26ஆம் நாள். இதில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். கீழ்காணும் பெயர் சொற்களில் சரியான அகர வரிசையினை தேர்வு செய்க. இதற்கு சரியான அகர வரிசை எதுன்னு அப்படி பாருங்க. இதற்கு நம்ம அடிக்கடி சொல்கிறதான் காங்கா சா வரிசை நல்லா தெரிஞ்சிருக்கும். இதில் சரியான அகர வரிசை கிளி, தையல், பூனை, மனிதன், மான் என்பது சரியான அகரவரிசை. இரு பொருள் கொண்ட ஒரு சொல் அது என்ன? உழவர்கள் நாற்று வயலுக்கு செல்வர். குழந்தையை பொதுவாக என்ன சொல்வோம்? உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை பொதுவாக நட, சாரி இது மெதுவாக தான் வரும், மெதுவாக நட என்போம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குழந்தைகள் தினம் யாருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷனில் உங்களுக்கு ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினம். ஐயா காமராசர் பிறந்த நாள் கல்வி தினமாக, அப்துல் கலாம் மாணவர் தினம், விவேகானந்தர் பிறந்தநாள் உங்களுக்கு இளைஞர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணை எது? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. உபசரித்தல் அப்படின்னா சரியான தமிழ் இணை எது? உபசரித்தல். இதற்கு சரியானது விருந்தோம்பல் என்பது சரி. சரியான இணையை தேர்க. ஆர்னமெண்ட், அவேர்னஸ், டிரான்ஸ்லேஷன், பங்க்சுவேஷன். இதில் சரியான இணை எது? இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பாருங்கள். டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு என்பது சரியான இது. ஆர்னமெண்ட்னா அணிகலன் வரும், அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, பங்க்சுவேஷன்னா நிறுத்தற்குறி. அப்போது டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு என்பது சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு என்ன கொடுத்துருக்காங்க? வழி, வாளி. வழினா என்ன, வாளினா என்ன? இப்படி ஆப்ஷனில் பாருங்க. வழி என்பது காற்றை குறிக்கும், வாளிங்கிறது பாத்திரத்தை குறிப்பதாகும். காலையில் சேவல் மரபு சொல் என்ன வரும்? காலையில் சேவல் கூவியது என்பது சரியான விடை. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன், குளிச்சேன், குளிச்சேன். எண்ணெய் தேய்த்து குளிச்சேன், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன். இதற்கு சரியான எழுத்து வழக்கு என்ன வரும்? எண்ணெய் தேய்த்து குளித்தேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. பாவக்காய் வத்தல் வாங்கிட்டு வந்தேன். இதற்கு சரியான எழுத்து வழக்கு என்ன வரும்? பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன் என்பது சரியான ஒன்று. நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடர் எது? தமிழின் இனிமைதான் என்னே. இதற்கு பார்த்தவுடனே சொல்லிடுவோம், தமிழின் இனிமைதான் என்னே என்பது சரியான ஒன்று. வினா வகையை கண்டறி. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவது என்ன வினா? அதுலேயே என்ன ஒரு சந்தேகம். பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என்பது ஐய வினாவை குறிக்கும். பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. இதில் பிறமொழி சொற்கள். என் முதல் பிரச்சனை அன்று என் முன் நின்றது. என் ஃபஸ்ட்டு சிக்கல், என் முதல் சிக்கல், என் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். இதில் என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது என்பதுதான் சரியான விடை. வலுவு சொல்லற்ற தொடர் எது? சுப்பையாவின் புஞ்சை சாலையோரத்தில் இருந்தது. இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, சுப்பையாவின் புஞ்சை சாலையோரத்தில் இருந்தது. இதற்கு சுப்பையாவின் புன்சை சாலையோரத்தில் இருந்தது என்பது வலுவு சொல்லற்ற தொடராகும். நிட்டிங் என்னும் சொல்லுக்குரிய சரியான கலைச்சொல் என்ன? நிட்டிங். ஆப்ஷனில் இதற்கு நிட்டிங் என்பது பின்னுதலை குறிப்பதாகும். கவிதா நேற்று வந்தாள் என்பது எவ்வகை தொடர்? கவிதா நேற்று வந்தாள் அப்படிங்கிறது தன்வினை தொடரை குறிப்பதாகும். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கல்வியின் சிறப்பை மாணவன் சக மாணவர்களுக்கு சென்றான். இதில் என் ஆப்ஷனில் பாருங்க, ஆப்ஷனில் கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான் என்பதுதான் சரியான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. கண்ணன் எந்த நிலையில் பானைகளை என்ன பண்ணார்? ஆப்ஷனில் பாருங்க, ஆப்ஷனில் கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான் என்பதுதான் சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. இது அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. அகத்திணை இடையிலான அன்புடைய தலைவன் தலைவி உறவு நிலைகளை கூறுவது. அன்புடைய தலைவன் இடையிலான தலைவி உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அன்புடைய அகத்திணை. இதற்கு சரியான ஒன்று அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆறப்போடுதல். இதர் தொடர் கூறும் பொருள் என்ன? ஆறப்போடுதல். ஆப்ஷனில் ஆறப்போடுதல் என்பது அந்த தொடர் கூறும் பொருள் தாமதித்தல் என்பதாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் சரியான இணை என்ன? இதற்கு கரை அழுக்கு என்பது சரியான இணையாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். அதில் எந்த கேள்வி சரியான வினாவாக இருக்கும்? விடைக்கேற்ற வினா ஆப்ஷனில் அப்படி பாருங்க. ஆன்சர் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார் என்பது சரியான வினா. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து என்ன? வினா எழுத்துக்கள் 5ன்னு நம்ம பார்த்துருப்போம். மொழி முதல்லையும் வரும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஆப்ஷனில் ஏ என்பது சரியான விடை. அதாவது மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ ஆகும். சரியான சொல்லை அறிக. துணர்ன, குழை, துய்ப்பது, லயத்துடன், இதெல்லாம் சொல்லும் பொருளும் பார்த்துருப்போம். சரியான சொல் இதெல்லாம் ஆப்ஷனில் எது வரும்னு பார்த்தீங்கன்னா குழை என்பது துளையை குறிக்கும் என்பது சரியான விடை. பிழையான தொடரை கண்டறிக. மரத்தின் கிளையில் ஒரு பறவை இருந்தது. காட்டின் நடுவே ஒரு ஆழ்மரம் இருந்தது. இது ஒரு ஓர். இது நம்ம நேத்தான் பார்த்தோம். என்ன வரும்? உயிரெழுத்துக்குன்னா ஓர் வரும். அதே மாதிரி அக்தும் வந்து உயிரெழுத்துக்கு வரும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கு ஒரு வரும். அதுங்கிறது உயிர்மெய் எழுத்துன்னு பார்த்தோம். இதற்கு சரியான ஒன்று எது வரும்? வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது என்பதுதான் சரியான விடை. செம்மல் என்பதன் பொருள் தருக. பூவின் நிலையில் அந்த 7 நிலைகள் பார்த்துருப்போம். செம்மல் என்பது என்ன பொருள்? செம்மல் என்பது பூ வாடின நிலைதான் செம்மல் ஆகும். ஒரு பொருள் தரும் பல சொற்களை கண்டறிக. சொல். இதற்கு என்னென்ன பல சொற்கள் வரும். சொல் என்பது பதம் மற்றும் மொழி என்பது சொல்லை குறிப்பதாகும். கலைச்சொல்லை பொறுத்துக. வவல், கான்சனன்ட், கான்வர்சேஷன், டிஸ்கஷன். இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். ஆப்ஷனில் வவல் என்பது உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷனுங்கிறது கலந்துரையாடல். இதற்கு உங்களுக்கு ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை அறிக. இதில் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தது, இருந்தன, இருந்தது, இருந்தன. ஆப்ஷனில் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன என்பது சரியான தொடர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான இணையை கண்டறிக. குரங்கிடம் இருப்பது, மன்னரிடம் இருப்பது. இதற்கு தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இது மாதிரி இருக்கிறது தான் நம்ம தப்பு செய்வோம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான இணை என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னரிடம் இருப்பது வாள் என்பது தவறான இணையாகும். கடைசி ஒன்று, ஊறு நீர் நிறைந்து அற்றே உலகமாம் பேரறிவாளன் திரு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் திருக்குறள் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த ஸ்டடீஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 26 நாட்களில் நம்ம 30 கேள்விகள் பார்த்துட்டு வந்து முடிச்சிட்டோம். இதில் நீங்கள் டெய்லி 30க்கு எவ்வளவு எடுக்கிறதுங்கன்னு நீங்களே செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிட்டு வாங்க. Thank you, thank you all.